வள்ளுவமே வாழ்வின் வழி. திருவள்ளுவர் இலக்கிய பேரவையின் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா. தெய்வ புலவர் திருவள்ளுவரின் பிறந்த நாள் விழா. ஆதி தமிழ் முரசு மாதம் இருமுறை இதழ் வெளியீட்டு விழா. நாள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஒன்பது மணி புதன்கிழமை. இடம் டாப்லைட் நூலகம், குன்னாங்கல் பாளையம். நிகழ்ச்சி நிரல்: ஆதிமுரசு மாதமிருமுறை நூலை வெளியிடுபவர் கா வே கிரி ஐயா அவர்கள். நூலை பெற்றுக்கொள்பவர் தமிழ் மன்றத்தின் சார்பாக கவி உழவன் அவர்கள். இணை நூல்களை பெற்றுக்கொண்டவர்கள் கவிஞர் நாதன் ரகுநாதன், சேவரத்னா தங்கவேலு அவர்கள். மேலும் கவியரங்கத்தில் கலந்து கொண்டவர்கள் கவிஞர் நாதன் ரகுநாதன், முனைவர் கா தங்கவேலு, கவிஞர் கவி உழவன், ஆ அருணாச்சலம், கொங்குகவி மாரிமுத்து, தமிழ்ச்செம்மல் குமாரசாமி, கவிஞர் லோகேஸ்வரன், கவிஞர் அகவை மிகுந்த தமிழறிஞர் வின்சென்ட் ராஜ் மற்றும் ஜானகி கவிஞர் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். துவக்கி வைத்தவர் டாப்லைட் நூலகர் திருமதி இந்துமதி அவர்கள். நன்றி உரை. நிகழ்ச்சி அமைப்பு மற்றும் நன்றி உரை முனைவர் மு மலர்மன்னன், ஆசிரியர், ஆதி தமிழ் முரசு மாதம் இருமுறை. நன்றி, வணக்கம்.